வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய இந்தியா 2047 இன்று என்ன நாம் வந்து இந்த சரக்கு பெட்டக கையாளுதல் இருக்குல்ல, அந்த கையாளும் திறன் மற்றும் நம்மளுடைய போர்ட் கெப்பாசிட்டி இதை வந்து 3 மடங்காக 2047க்குள் உயர்த்துவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. அதற்கு வந்து அம்ரிட் கால் விஷன் 2047 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய, அதாவது மேரிடைம் அம்ரிட் கால் விஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு வந்து இந்திய அரசாங்கம் வந்து வெளியிட்டு அதற்கான முன்னெடுப்புகளை இந்திய அரசாங்கம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு மிக ஒரு முதற் கல்லாக துபாய் பேஸ்டு நிறுவனமான டிபி வேர்ல்டு, டென்மார்க் பேஸ்டு நிறுவனமான ஏபிஎம், அதாவது வந்து டெர்மினல் மாஸ்க் குழுமம்னு சொல்லி நீங்கள் நம்ம நிறைய கண்டெய்னர்ஸ்லாம் பார்த்துருப்போம் மாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழுமம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 58,000 கோடி அளவிற்கான முதலீட்டை இந்தியாவில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிச்சது மட்டும் கிடையாது, இது செயல் வடிவம் பெறுவதற்கான துரித நடவடிக்கைகளில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. நாம இதை பற்றி முக்கிய தகவல் இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த டிபி வேர்ல்டு, துபாய் பேஸ்டு நிறுவனமான டிபி வேர்ல்டு வந்து 5 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலும், மாஸ்க் வந்து 2 மில்லியன் அமெரிக்க டாலர், மொத்தம் 7 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு அளவிலான, 7 பில்லியன் மன்னிக்கணும் மில்லியன் சொல்லியிருந்தேன், 7 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த முதலீட்டை வந்து இந்தியாவில் அறிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே. டிபி வேர்ல்டு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 30 ஆண்டுகளில் இந்தியாவில் ஏற்கனவே 8 பில்லியன் டாலர் அளவிலான முதலீடை செஞ்சிருக்காங்க. இப்போ இதை மேலும் 5 பில்லியன் வந்து டாப்அப் பண்ணுறாங்க இவங்களுடைய முதலீட்டில். ஒரு மிகப்பெரிய முதலீட்டு நிறுவனம், துபாயை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடியது. இவங்க வந்து இந்த சரக்கு பெட்டக கையாளும் திறனில் வந்து மிகவும் ஒரு எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த multi modal connectivity, logistic network மற்றும் ஏற்றுமதி திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு மிக முக்கியமான மைல்கல்லாக இந்த முதலீடு அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. இந்திய கடல்சார் அதிகாரிகளுடன் 5 MOUக்கள் கையெழுத்தப்பட்டிருக்கு. அதாவது வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து 5 வந்து கையெழுத்தாகிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபீடர் பிளஸ் சாகர்மாலா, அதாவது வந்து ஃபைனான்ஸ் கார்பரேஷன் இந்த நிறுவனம் வந்து பசுமை மற்றும் கடல்சார் போக்குவரத்து இது சம்பந்தமாகவும், Drydocks World plus Cochin Shipyard Limited இவங்க கூடயும் கொச்சியில் வந்து கப்பல் பழுது பார்க்கும் மைய விரிவாக்க திட்டம், அது மட்டும் இல்லாமல் தீன் தயாள் போர்ட் பிளஸ் நெவோமோ மேக்ரைல் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவின் முதல் தானியங்கி குறைவான வெளியீடு கொண்ட ரயில் போர்ட் அமைப்பு இந்த இதுக்கு வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ இந்த டிபி வேர்ல்டினுடைய தலைமை அதிகாரி சுல்தான் அகமட் பின் சுலயம் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை அளிக்குது. இந்தியாவினுடைய இந்த ஒரு நிலையான ஆட்சி மற்றும் வேகமான வளர்ச்சி எங்களுக்கு வந்து மிகவும் உத்வேகத்தை கொடுத்துருக்கு. அதனால நாங்கள் வந்து இந்த மிகப்பெரிய முதலீட்டை இந்தியாவில் நாங்கள் வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎம் டெர்மினல்ஸ், அதாவது மாஸ்க் நிறுவனம் 2 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவில் முதலீடு செஞ்சுருக்காங்க. இதில் வந்து குஜராத் மேரிடைம் போர்டோட ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிபாவ் போர்ட்டு, அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவின் மிகச்சிறந்த தனியார் துறைமுகங்களில் ஒன்று. இதன் கண்டெய்னர் திரவ மற்றும் ரோரோ வாகன ஏற்றுமதி திறன்களை வந்து விரிவடைய இருக்கு. அதாவது வந்து அதிகமாக நாம் வந்து என்ன பண்ணுறோம், பெட்ரோலியம், அதாவது குரூடாயில் வந்து இறக்குமதி பண்ணுறோம். இன்னொன்று இந்தியாவிலிருந்து எண்ணற்ற அளவில் கார் ஏற்றுமதி பண்ணுறாங்க. இது ரெண்டு துறைகளையும் வந்து டெவலப் பண்ணுறாங்க குஜராத்தில். ஒன்று குரூடாயில் இறக்குமதியை வேகப்படுத்துறதுக்கு, இன்னொன்று வந்து ரோரோன்னு சொல்லுவாங்க. அதாவது கடல்ல இருந்து எப்படி வந்து நாம, அதாவது கப்பலுக்கு எப்படி காரை வந்து நம்ம போர்ட்டில் வந்து லோட் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த ரோரோ வந்து விரிவுபடுத்த போகிறாங்க. இதுதான் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக டெக்னிக்கலாக போக வேண்டாம். ரோரோ அப்படின்னா ஒரு ரேம்பு மாதிரி இருக்கும். நிலத்தில் இருந்து கடலுக்கு வந்து ஒரு பாலம் மாதிரியான அமைப்பு. இதோடைய கெப்பாசிட்டியை வந்து உயர்த்துவதற்கு மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட 2 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்குள்ள செலவு பண்ண போகிறாங்க. இது மாஸ்க் நிறுவனத்தின் 5 பில்லியன் இந்திய இன்ஃப்ரா திட்டத்தின் ஒரு முக்கிய பகுதி. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ஸ் ஏற்கனவே 3 பில்லியன் அமெரிக்க டாலர் இந்தியாவில் முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க 2 பில்லியன் டாலர் வந்து டாப் அப் பண்ணுறாங்க. புதிய விரிவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு, 50,000 பேருக்கு மறைமுக வேலைவாய்ப்பையும் உருவாக்கும்னு சொல்றாங்க. இந்த ஏபிஎம் டெர்மினல் ஆசியான் மத்திய கிழக்கு தலைமை நிர்வாகி ஜான் கோல்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த திட்டம் குஜராத் மட்டுமல்ல இந்தியாவுக்கும் உலக வர்த்தகத்துக்கும் புதிய வாய்ப்புகளை திறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்திய கடல்சார் வளர்ச்சியின் பெரும் மாற்றமா இதை வந்து பார்க்குறாங்க. இந்திய அரசு வந்து மேரிடைம் அம்ரிட் கால் விஷன் 2047 மூலம் பசுமை கப்பல்கள், துறைமுக இணைப்புகள் மற்றும் கடல் தொழில்நுட்ப வளர்ச்சி ஆகியவற்றை விரிவுபடுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தற்போது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 26 பில்லியன் மதிப்பிலான 430 புதிய கப்பல்களை வந்து இந்திய அரசாங்கம் வந்து சேவைகளை சேர்ப்பதற்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த முதலீடுகளை வந்து இந்தியாவை வந்து ஆசியாவின் மிக முக்கிய கடல் வர்த்தக மையமாக, அதாவது மேரிடைம் ஹப்பா மாத்துறதுக்கான முயற்சியில இந்திய அரசாங்கம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். முடிவா நாம் என்ன பார்க்கிறோம்னா, இது வெறும் துறைமுக முதலீடு கிடையாது. இந்தியாவின் பசுமை பொருளாதாரம், உலக வர்த்தக வழித்தட ஆளுமை, இதை வந்து மிகப்பெரிய அளவில் முன்னெடுப்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மேரிடைம் ஹப்பா உருவாக்குறதுக்கான முயற்சி தான் வந்து இந்த முதலீடு திட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாரத பிரதமர் அவர்கள் சமீபத்தில் பிரான்ஸ் போயிருந்தப்ப பிரான்ஸ் கூட ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தத்தை வந்து பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த கண்டெய்னர் உற்பத்தியை வந்து விசாகப்பட்டினத்துல, அது மட்டும் இல்லாமல் Gujarat துறைமுகங்கள்லையும் சென்னை துறைமுகத்திலையும், அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க பிரான்ஸ் அதிகாரிகள் வந்து செலக்ட் பண்ணுவாங்க எந்த துறைமுகம் அவங்களுக்கு மிக எளிமையாக இருக்குது கண்டெய்னர் உற்பத்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து கண்டெய்னர் உற்பத்தியில் வந்து சீனா வந்து மிகப்பெரிய அளவில் கோல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை இந்தியாவும் வந்து தன்னுடைய ஆளுமைக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா பிரான்ஸ் கூட்டு ஒரு முதலீட்டில் மிகப்பெரிய அளவில் கண்டெய்னரை வந்து உற்பத்தி வந்து இந்தியாவில் தொடங்க போகுது. ஆல்ரெடி வந்து சிறிய அளவிலான கம்பெனிகள் வந்து கண்டெய்னர் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு குளோபல் லெவலில் கண்டெய்னர் உற்பத்தியை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் முன்னெடுத்திருக்காங்க. ஸோ இன்னும் 10 ஆண்டுகளில் இந்தியாவினுடைய இந்த அம்ரிட் கால் விஷன் 2047ங்கிறது 22 ஆண்டுகள் அப்படின்னு இருக்கு. ஆனால் வந்து இப்போ பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்தியாவினுடைய இந்த முன்னெடுப்பு இன்னும் 10 ஆண்டுகளில் இந்தியா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு முன்னெடுப்பையும் ஒரு கணிப்பையும் இந்திய பொருளாதார வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. நாம வந்து இந்த வளர்ச்சியை வந்து இன்னும் ஒரு 5 ஆண்டுகளில் நாம் உணர முடியும் அப்படிங்கிறது கண்கூடாக தெரியுது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.